அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரேஷன் அரிசியை வச்சு வீட்டிலையே நம்ம இடியாப்ப மாவு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மில்லுக்கெல்லாம் போக வேண்டாம். இதை பாருங்கள், நான் ஒரு கிலோ அரிசியும் எடுத்திருக்கேன், பச்சரிசி. அதை நல்லா கழுவிட்டேன், ஊரெல்லாம் வைக்கல. நல்லா கேட்டுக்கோங்க, ஊற வைக்கல. இதை கழுவிட்டு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு இதை நம்ம சாதம் வடித்த மாதிரி சாய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அந்த தண்ணி சொட்டு சொட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா தண்ணியும் போயிடும். அது வரைக்கும் அது ஊறினா போதும். பாருங்க, கையில் பிடிச்சா ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மில்லுக்கு போக வேண்டாம். நம்ம ஒரு கிலோ தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை போட்டு போட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி பட்டு மாதிரி அரைஞ்சிருக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நான் அரைச்சிட்டேன். இந்த ஒரு கிலோ மாவையும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு நல்ல அடி கனமான ஒரு கடாயில் போட்டு நம்ம இதை வறுக்க போகிறோம். முதல்ல கடாயை நல்லா சூடாக்கிடலாம். சூடாக்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கை விடாமல் இதை கிண்டி விடலாம். கலர் மாறக்கூடாது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த அரைச்ச மாவு வந்து சாஃப்டாக இருந்துச்சு இல்லையா, இப்போ வறுக்கும்போது அந்த மாவு நல்லா ரஃப்பாயிரும், கொர கொரன்னு ஆயிரும். அதுதான் பதம் நமக்கு. அந்த பதம் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. வ பறக்க ஆரம்பிக்கும் இந்த மாவு. அது ஒரு சரியான பதம். அப்போ நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ நாள் வச்சாலும் இது கெட்டு போகாது, வண்டு விழாது, பூச்சி விழாது, எதுவுமே ஆகாது. ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ அது ரெண்டுத்துக்கும் நான் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். இது அரைச்ச மாவு, அது வறுத்த மாவு. இது வறுக்காதது, இது வறுத்தது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா? இதை நம்ம எடுத்து டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னே இப்போ நம்ம இதை சலிக்க போகிறோம். இப்போ சலிக்கிறது தான் இருக்குது. எந்த மாவு சலித்தாலும் நம்ம மேடை ஃபுல்லாக அசிங்கமாயிரும், எல்லாமே மாவு மாவாயிரும். பேப்பரை போட்டாலும் கூட மாவாக தான் இருக்கும். இங்கே இந்த மாதிரி சலித்து பாருங்கள், ஒரு சின்ன துளி மாவு கூட வெளியில் வராது. ரொம்ப சுத்தமாக இருக்கும் எல்லா இடமும். இங்கே இதே மாதிரி பண்ணி பாருங்கள். நான் எல்லா மாவுமே இப்படி தான் சலிப்பேன்.
இது நல்லா சலிச்சுட்டு இந்த அழாக்கு அல்லது கிளாஸு எது இருக்குது உங்களுக்கு வசதிக்கு இதை நம்ம திருப்பி வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்க்கும் போது இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா மாவாயிரும். இந்த உடையாத கட்டியெல்லாம் மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு மாவாக்கிடலாம். அதை வறுக்க வேண்டாம், அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்னொரு தடவையும் உங்களுக்கு எப்படி சலிக்கிறதுன்னு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே நமக்கு இது வேஸ்ட்டும் ஆகாது, பறக்கவும் செய்யாது, அந்த அடுப்பு மேடை அசிங்கமாகவும் ஆகாது, நம்ம துடைக்க வேண்டிய வேலையும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ நாளாலும் இந்த மாவு நமக்கு இருக்கும். நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நிறைய சேர்த்து வச்சுக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.